சார் இப்போ வர்ற காலகட்டத்தில் பார்த்தோன்னா சர்க்கரை இல்லாத வீடுகள் கூட இருக்கும் ஆனால் சர்க்கரை நோய் இல்லாதவர்கள் இருக்கின்ற வீடு அப்படிங்கிறது இல்லை அந்த அளவுக்கு பெரும்பாலும் சர்க்கரை நோய் அதிக அளவில் பரவி கொண்டிருக்கிறது இந்த நேரத்தில் ரெண்டு டிப்ஸ் ஷார்ட்டா உணவு முறையில் ஒரு டிப்ஸும் உடற்பயிற்சி ஒரு டிப்ஸும் இது ரெண்டும் குறைந்தபட்சம் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருந்தால் சர்க்கரை நோயை ஓரளவு கட்டுக்குள் வைத்திருக்கலாம் அப்படின்னு சொன்னாக்க என்ன டிப்ஸ் கொடுக்க முடியும்னு சொல்லுங்க சார் நீங்களே சொல்லிட்டீங்க சர்க்கரை நோய் உலகத அதிகமாகிட்டு வருது இது வந்து வீட்டுக்கு எல்லா வீட்லையுமே சுகர் இருக்குது அப்போ ஆரோக்கியம்ன்றது மனிதனுடைய பரப்புரிமை ஆரோக்கியம் என்பது மனிதனுடைய பரப்புரிமை அப்போ ஒரு மனிதன் வந்து முழுக்க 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 ஆரோக்கியமாக இருக்க வேண்டியது அவனுடைய கடமை அவனுடைய நோக்கம் இது இப்படி இருக்கணும் ஆனால் மக்கள் என்ன பண்ணுறாங்க ஆரோக்கியத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம ஆரோக்கியம் அல்லாத மற்ற விஷயங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க ஆரோக்கியத்துக்கு என்ன இம்பார்டன்ஸ் கொடுக்கணுமோ அதை கொடுக்கறதில்லை ஆனால் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறது நினச்சிட்டு இருக்காங்க ஆனால் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப இம்பார்டன்ஸ் கொடுக்குறேன்னு நினச்சிக்கிட்டு ஆரோக்கியம் இல்லாத விஷயங்களுக்கு நல்லா பண்ணுறாங்க அப்போது மனிதனுக்கு வருகின்ற நோய்களுக்கு நிறைய காரணங்கள் வந்து பொருள் ஜென்ம நான் அடிக்கடி சொல்லிட்டே இருக்கேன் எல்லா எபிசோடையும் சொல்லுவேன் காரணமாக அதுவும் இன்டர்னல் ரீசன் அப்போ எக்ஸ்டர்னல் ரீசன் வரும்போது நீங்கள் எக்ஸ்டர்னல் ரீசன் மட்டுமே வச்சுட்டு இன்டர்னல் ரீசன் க்ரூ பண்ணவே முடியாது எப்போது இன்டர்னல் ரீசன் கை வச்சு அதை சரி பண்ண ஆக முடியும் முடியும் ஆகாது அப்போ நீங்கள் ஆயிரம் டெஸ் சொன்னாலும் ஆயிரம் டிஸுஸ் ஃபாலோ பண்ணாலும் உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளாத வகையில் உங்களை நீங்கள் எப்படி எப்படியெல்லாம் மாற்றிக்கணும்னு மாற்றிக்கொள்ளாத வகையில் நீங்கள் என்ன குட்டி போட்டாலும் உங்களுக்கு நோய் போகாது எந்த நோயாக இருந்தாலும் போகாது சார் இப்போ டயபெட்டிஸ்க்கு வந்து ஒரு ரெண்டு விஷயம்னு சொல்கிறேன் உணவுல மாற்றம் கொண்டு வரணும் மற்ற உடற்பயிற்சிகளும் மாற்றம் கொண்டு வரணும் ஜென்ரலாக சொல்கிற விஷயங்கள் ரெண்டு மூணு சார் இருக்குமா சார் உணவில் கம்பல்சரியாக முள்ளங்கி அப்படின்னு தான் ரேடியேஷன் சொல்கிறோம் அந்த முள்ளங்கியை கண்டிப்பாக லைஃப்பில் டெய்லி சாப்பாட்டு சேர்த்துக்கணும் நம்பர் ஒன் முள்ளங்கி நீங்கள் எந்த பாம்பில் ஒன்றாலும் சேர்த்துக்கலாம் அது ராவாக பண்ணால் நல்லது சாதாரணமாக முள்ளங்கி எடுக்கிறீங்க அதை வந்து நல்லா பீஸாக போட்டுக்கிறீங்க இந்த மிக்சியில் போட்டு அடிச்சுக்கிறீங்க எப்படி ஒன்றா பண்ணிக்கோங்க அந்த பாம்பை எம்டி ஸ்டமக்கில் முடிஞ்ச வரைக்கும் காலையில் சாப்பிடலாம் இல்லை நைட்டில் மட்டும் சாப்பிட வேண்டும் நைட்டில் மட்டும் காலையில் அது மாதிரி முள்ளங்கி ஏதோ ஒரு வகையில சேர்த்துக்கோங்க இந்த முள்ளங்கி நீங்க சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா சுகர் பேலன்ஸ் பண்ணிட்டு போயிடும் சரியா முள்ளங்கி உங்களுடைய சுகர் பேலன்ஸ் பண்ணுவோம் முடிஞ்ச வரைக்கும் பச்சையான பாம்பு பட் அது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பட் அது கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும் பட் அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது ப நீங்கள் விரும்பி விரும்பி சாப்பிட்ற நாண்வெஜ் என்ன ஸ்மெல் இருக்குது நல்ல ஸ்மெல்லாக இருக்குது அதுக்கு நீங்கள் மசாலா பொருள் மக்கள் போட்டு அதனுடைய பேட்ஸ் வந்து எடுத்துட்றீங்க அவ்வளோதான் நீங்கள் நான்வெஜ்ஜை அப்படியே வச்சு பாருங்கள் மணக்காக செய்யும் ஒன்றும் கிடையாது நாரும் பட் அது என்ன பண்ணுறோம் மசாலா பொருள் மட்டில் கண்ணில் எல்லாம் போட்டு அதோடய டேஸ்ட்டை மாற்றிடுறோம் அதாவது ஒரு டெட் பாடியை வந்து அதோட டெட் பாடி அந்த டெட் பாடியை வந்து மசாலா தான் போட்டு அப்படி இருந்த மாதிரி மாற்றி தான் நம்ம சாப்பிட்டேன் அதே மாதிரி அதை கம்பேர் பண்ணும்போது முடிஞ்சீடு அப்படி வேணும் செலவு வண்டிக்குன்னு தரணும் பட் அதை வந்து நீங்கள் சேலடாகோ பச்சடியாகவோ வேறு ஏதாவது கூட அதை ஆட் பண்ணிக்கிறதுனால ஆட் பண்ணிக்கணும் உங்கள் சாய்ஸ் பட் எனிக்கோ முல்லைங்க வந்து உங்களுக்கு உள்ளே போகணும் பட் நோட் பண்ணிக்கோங்க நைட்டில் எந்த காலத்தில் உள்ள சாப்பிடணும் பகலில் தான் சாப்பிட்ணும் மார்னிங் அண்டு நோன் டைமில் தான் சாப்பிட்ணும் பட் இது என்ன பண்ணணும் சில பேருக்கு வந்து கோல்டு பண்ணணும் கண்டினியூஸாக சாப்பிட்டா கோல்டு பண்ணணும் அப்போது உங்கள் உடம்பு தந்தேன்னா எல்லா உடம்பும் ஒரே மாதிரி கிடையாது ஒரு முறை சொன்னோம்னா உலகத்தில் இருக்கிற அத்தனை மக்களுக்கும் அது பொருள்னு சொல்ல முடியாது அத்தனை உடம்புக்கும் பொருள்னு சொல்ல முடியாது ஒன் மேன்ஸ் மீட் இஸ் அனதர் மேன்ஸ் பாய்சன் ஒன் மேன்ஸ் மீட் இஸ் அனதர் மேன்ஸ் பாய்சன் ஒரு மனிதனுக்கு ஒத்துக்கொள்ளுகின்ற ஒரு பொருள் இன்னொரு மனிதனுக்கு அது ஒத்துக்கணும்னு சொல்ல முடியாது நாம் என்ன பண்ணுறோம் அவனுக்கு கற்றுக்கிச்சு அவன் சாப்பிட்றான் நானும் சாப்பிட்றான் அவனுக்கு கற்றுக்குச்சு அவன் சாப்பிட்றான் അവനുക്ക് ഒതുക്കിച്ച് അവനോടേ ആറ്റിറ്റ്യൂട് അവനോടിയ ബാഡിറ്റ്യുവൻസിക്കും അത് ഒതുക്കിച്ച് ബോഡി കണ്ടീഷനുക്ക് അത് ഒതുക്കമാല്ലേ ബിക്കോസ് യു ആർ ഡിഫ്രൻ ഫ്രം ഹിം യു ആർ ഡിഫൻറ്റ് ഫ്രം ഹാർ അവങ്ങ വേറെ നമ്മൾ വേറെ ഉടലമെപ്പ് വേറെ വേറെ മന അമപ്പ് വേറെ ഒന്നേ മാറും உடல் மனம் ஆன்மா இதை மூணு நாள் கட்டமைப்பட்டவன் மனிதர்கள் இந்த மூணு மனுஷனுக்கு மனுஷன் மாறும் ஆனால் ஒருத்தர் கொத்துக்கள் பருவம் ஒருத்தர் கொத்துக்காரு பட் இந்த முருங்கை வந்து கோல்டு அப்படின்னு பண்ணுங்க அப்படிங்கிறது ஜார்ஜ் பண்ணிக்கலாம் அதாவது டெய்லி சாப்பிட்றது வந்து ரெண்டு நாளைக்கு ஒருத்தரை சாப்பிடுங்க அதாவது மூணு நாளைக்கு ஒருத்தரை சாப்பிடுங்க உடம்புக்கு உடம்புலாம் நீங்களே அக்கோமரேட் பண்ணிக்கலாம் மாற்றிக்கலாம் ஆமாரி முருங்கை கம்பல்சரி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சுகலிஃபிட்டாக வரும் இது ஒரு டீ இன்னொன்று ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் காஸ் ஆஃப் டயபெட்டிஸ்

என்ன நோய்கள் வரும் அதை செய்யும் தெரியும் ஒரு பக்கம் அப்போது நம்மளுடைய மோதாரிகள் முன்னோர்கள்லாம் நல்லா உடைச்சாங்க பிசிக்கலுக்கு ஃபிசிக்கல் பாடி ஃபிசிக்கலுக்கு என்ன ஸ்ட்ரென்த் உண்டா அதை கொடுத்தாங்க அந்த வேலை செஞ்சாங்க இப்போ நம்ம ஃபிசிக்கல் பாடிக்கு ஸ்டென்த்தே கொடுக்கறது கிடையாது ஃபிசிக்கல் பாடிக்கு எவ்வளோ கூட முடியுமோ அவ்வளோ கொடுத்து சொகு கொடுக்குறோம் அப்போ கொடுக்கும் பொழுது அப்போ என்ன பண்ணுறோம் என்ன பண்ணுறோம் அப்போ அதோடய இம்பேக்ட் நமக்கு வந்து இல்லாமல் செய்யணும் அந்த இம்பேக்ட்டு நம்ம ஆகணும் ஸோ அதனால் பாடி மூவ்மெண்ட்டுக்குன்னு ஒரு டைம் கொடுங்க பட் தயவு செய்து இதை எப்படி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் வேண்டாம் ஜிம்முக்கு வேண்டாம் உங்களுக்கு தெரிந்த நல்ல யோகாசன நிபுணர்கள் யாராவது தெரிஞ்சாங்கன்னா யாராவது நல்ல விஷயம் நல்ல விஷயத்த கரெக்டாக சொல்லி கொடுக்குற யோகாசன டீச்சர்ஸ் இருந்தாங்கன்னா அந்த யோகாவை கற்றுட்டு யோகா வீட்டில் பண்ணுங்க ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஸ்பன் பண்ணால் போதும் சுகரை கண்ட்ரோல் கட்சிக்கிற யோகாஸ் நிறைய இருக்கு உங்களுக்கு தெரிய நம்பர்கிட்ட கான்டாக்ட் பண்ணுங்க கான்டாக்ட் பண்ண முடியல தெரியலன்னா என்ன கான்டாக்ட் பண்ணுங்க நான் சொல்லிக் கொடுக்குறேன் ஸோ இந்த யோகா வந்து டெய்லி ப்ராக்டிஸ் த்ரூ அவுட் வேர்ல்டு நீங்கள் யாரும் எந்த கிளைமேட்டில் எங்கே இருந்தாலும் சில முக்கியமான யோகாசன பயிற்சிகளை பண்ணீங்கன்னா சுகர் வந்து கண்ட்ரோலில் வரும் நீங்கள் இதுக்காக பணம் செலவு பண்ணி ஜிம்முக்கு போக வேண்டாம் நீங்கள் இதுக்காக செலவு பண்ணி பார்க்கு பீச்சு செலவு பண்ணி சுற்றிட்டு இருக்க வேண்டாம் நீங்கள் வீட்டை விட்டு எங்கேயுமே வெளியே போகணும் வீட்டில் உட்கார்ந்த இடத்துல உங்கள் இருந்து செய்கிற சில யோகாசனங்கள் முறைகளை நம்ம பின்னாடியும் சொல்லி கொடுக்குறோம் பட் அது அதுக்கு நீங்கள் டைம் ஒதுக்கி ஒரு நாள் ஒரு ஆஃப் அன் ஹவராவது ஒதுக்கி அந்த யோகாசனம் நீங்கள் டெய்லி லைஃப்பில் ஃபாலோ பண்ணிங்கன்னா நாட் ஓன்லி சுகர் தவிர மற்ற நோய்களும் சுகர் சுகர் ரிலேட்டடாக அது சம்மந்தப்பட்ட நோய்கள்லாம் வரும் இல்லையா பை ப்ராடக்ட்ஸு பை ப்ராடக்ட்ஸு அந்த நோய்களையும் அரஸ்ட் பண்ணலாம் ஸோ உணவில் முழுங்க சேர்த்துக்கோங்க ஜென்ரல் இன்னொன்று பிசிக்கல் எக்ஸசைஸ் ஜிம்மெல்லாம் விட்டுட்டு அதனால் கிடைக்கிற நன்மைகளோட தீமைகள் தான் அதிகம் ஈவன் என்னை பொறுத்த வரைக்கும் சொன்னால் வாக்கிங் கூட தேவையில்லை நீங்கள் இதை தான் நீங்கள் அதுக்கு டாக்டர் தான் சொல்லிட்டு டாக்டர்கிட்ட வாங்கி விட்டுறாதீங்க தப்பாக புரிஞ்சக்கூடாது நீங்கள் யோகாவை பண்ணுவதாக இருந்தால் யோகாவை முறையாக கற்றுக்கொண்டு முறையாக நீங்கள் செய்வதாக இருந்தால் வாக்கிங் கூட தேவையில்லை நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் வாக்கிங் போகிறனால என்ன பெனிஃபிட் கிடைக்குமோ அந்த பெனிஃபிட்ஸில் யோகாசனங்கள் செய்யும்போது உங்களுக்கு கிடைக்கும் நீங்கள் ஒரு நாளைக்கு இவ்வளோ கிலோமீட்டர் நடக்கிறதுனால சில சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் வரும் அதை டாக்டர்ஸ் யாரும் பெரிசு பண்ணுறது யாரும் இல்லை மக்களுக்கும் தெரியல நீங்கள் இந்த மாதிரி ஃபிசிலி சிம்மு போயிடுறதுனாலையும் வாக்கிங் நிறைய நடக்கிறதுனாலையும் சில தீமைகள்லாம் இருக்குது அந்த தீமைகள்லாம் மாதிரி கிடையவே கிடையாது அதனால் யோகாசனங்களை நீங்கள் கொடுத்து அந்த யோக ரகசியங்களை கொண்டு யோக முறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னு சொல்லலாம் டயபெட்டிஸ் மட்டும் கிடையாது நிறைய நோய்கள் வராமல் தடுக்கலாம் வந்தாலும் பண்ணிக்கலாம் மெயின்டெனன்ஸ் இல்லை கியூர் பண்ணிக்கலாம் மெயின்டைன் பண்ணுறது பராமரிக்கிறதெல்லாம் இல்லை கியூர் பண்ணிக்கலாம் டாக்டர் இளங்கு வாரஸ் ஹாஸ்பிட்டலில் வரணும் விழிப்புணர்வு